ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்கு. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மீண்டும் ஆண்டவருடைய சந்நிதி, கடவுளுடைய சந்நிதி நம்முடைய வாழ்வின் நிம்மதி, நிம்மதியாகவும் நிறைவாகவும் முழுமையாகவும் செழுமையாகவும் வளமையாக நம்முடைய வாழ்வு நகர மீண்டும் ஒரு முறை ஆண்டவன் சன்னிதானத்திலிருந்து நம்முடைய வாழ்க்கையை தொடங்குவது, நகர்த்துவது, உரையாடுவது, உறவாடுவது எல்லாம் இறைவனுக்கு உகந்த வாழ்வாக நம்முடைய வாழ்வு அமைகின்ற பொழுது கடவுள் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துகின்ற நம்பிக்கையில் தொடர்ந்து கடவுளுடைய வாக்குகள் மெய்ப்பட இறைவனுடைய வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வாக்காக மாற இன்றைய நாளுடைய சிந்தனை. வினோப அடிகள் அவர் சொல்லுகின்ற ஒரு செய்தி, ஒரு நிகழ்வு, ஒரு வினோதமான ஒரு நகைச்சுவையான செய்தியாக கூட இருக்கலாம். அவர் சொல்லுகின்ற ஒரு செய்தியில் ஏகநாதர் என்ற ஒரு ஞானி இருக்கின்றார். அந்த ஞானியை பார்க்க ஒருவர் வருகிறார். அவர் வருகை தந்து அந்த ஞானியிடம், ஞானி அவர்களே, நீங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாகவே இருக்கிறீர்கள், அந்த மகிழ்ச்சிக்கான ரகசியம்தான் என்ன என்று ஞானியிடம் கேட்கிறார். ஞானி அந்த கேட்ட நபரிடத்தில், அந்த ரகசியத்தை சொன்னால் நீங்கள் தாங்க முடியாது, உங்களால் தாங்கவே முடியாது, பரவாயில்ல சொல்லுங்கள், நான் தாங்கிக் கொள்கிறேன், எதையும் தாங்கும் இதயம் என்னிடம் இருக்கிறது, நீங்கள் சொல்லுங்கள். பிறகு அந்த ஞானி சொல்கிறார், இன்றையிலிருந்து ஏழாம் நாள் நீ இறந்து விடுவாய் என்று சொன்னவுடன் அதை கேட்டவருக்கு மனம் நொந்து போகிறார். நாம் அவருடைய ரகசியத்தை கேட்டால் நமக்கே இறந்து விடுவாய் என்று சொல்லுகிறார் என்ற வருத்தத்தோடு வீட்டுக்கு செல்லுகிறார். நாட்கள் நகர்கிறது. ஏழாம் நாள் ஞானி அவருடைய வீட்டுக்கு செல்கிறார். படுத்த படுக்கையாக அப்படி இருந்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது கேட்கிறார், எப்படி போச்சு இந்த நாள்? ஞானி அவருடைய எப்படி போச்சு? ஆறு நாட்களும் நன்றாக சென்றன, எல்லாரோடும் நான் அன்பாக இருந்தேன், நான் மன்னித்தேன், யாரெல்லாம் நான் மன்னிக்கவில்லை அவர்களை மன்னித்தேன், ஆகையால் மகிழ்ச்சியாக சே தேவையானதெல்லாம் எல்லோருக்கும் செய்தேன், ஆக நன்றாக இருந்தது. அப்போ சொன்னார், இதையே நீங்கள் வாழ்நாள் முழுவதும் செய்யுங்கள், அதான் வாழ்வின் மகிழ்ச்சிக்கான ரகசியம் என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் மரணத்தை இன்றைக்கு முன்னறிவிக்கின்ற ஒரு பகுதியை முதல் இந்த நற்செய்தியுடைய ஃபர்ஸ்ட் பார்ட் வருகிறது. ஆண்டவர் இயேசு தன்னுடைய மரணத்தை முன் அறிவித்தார் என்பதை விட தன் மரணத்தை கண்முன் கொண்டு வாழ்ந்தார் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். அவருக்கு தெரியும், தான் பாடுகள் படவும் துன்பப்படும் துயரப்படும் சிலுவையில் மரிக்கவும் மரணத்தை சந்திக்கவும் எல்லாம் அவருக்கு தெரிந்தும் அதை கம் நமக்கு தெரியாது, நமக்கு எப்பொழுதென்று நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் இயேசுவுக்கு தெரியும். He knows anything and everything of his end part of the life as a being a as a person over in the on this earth. ஆகையால் அதையும் கண்முன்பாக கொண்டு வாழ்கிறார் என்றால் அவருடைய அந்த அற்புதமான அந்த மனநிலையை நாம் பார்க்கணும். நாம் கூட நாம் எப்பொழுதும் விண்ணகமே தாய்நாடு, அதை நோக்கி தான் பயணிக்கிறோம் என்ற சிந்தனைகளோடு வாழவும் இன்றைய நாளுடைய நற்செய்தி ஒரு அழைப்பு. இரண்டாவது, இன்றைய நாளுடைய நற்செய்தி இரண்டாம் பாகம் வரி செலுத்துவதை பற்றி நாம் சிந்திக்க அழைக்கின்றோம். அதாவது ஆண்டவர் இயேசு தடையாக இல்லாமல் விடையாக மாறுகிறார். யாருக்கும் தடையாக இல்லை, மாறாக விடையாக இருக்கிறார். எப்படி அவர், அதாவது வரி செலுத்துவது, பல வரிகள் இருந்தன. அடிமைத்தனத்திற்கான வரி, பிறகு பல வரிகள் ரோமையருக்கு செலுத்தக்கூடிய வரி. இன்றைக்கு நாம் வாசிக்கக்கூடிய பகுதி கோவில் வரியை பற்றி சொல்லப்படுகிறது. ஆக இயேசு கோவில் வரி செலுத்துகிறார். இதில் ஒரு கேள்வி நாம் எழுப்பலாம், இயேசுதான கோவில், இயேசுதான கடவுள், இயேசுதான கடவுளின் மகன், அவருக்கே வரியா? இருந்தாலும் தன்னுடைய கடமையை அவர் செய்கிறார், தன் பொறுப்பை செய்கிறார், அதுவும் பேதுருக்கும் சேர்த்து செய்கிறார். ஆக யாருக்கும் தடையாக இல்லாமல் ஒரு தலைவராய், ஒரு போதகராய், முன் மாதிரியாக இருக்கிறார். தடையாக இல்லாமல் விடையாக மாறுகிறார். நாம் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒரு குடும்ப தலைவராய், ஒரு குடும்ப தலைவியாய், அல்லது ஒரு பொறுப்புள்ள ஒரு மனிதனாக நாம் வாழ்கின்ற பொழுது நாமும் நம்முடைய வாழ்க்கை முறையால் தடையாக இல்லாமல் நம்முடைய சொல்லாலும் செயலாலும் விடையாக வாழ அற்புதமான இயேசுடைய அழைப்பு இன்றைய நாளுடைய நற்செய்தி. இன்றைய நாளுடைய முதல் வாசகம், கடவுளுக்கு அஞ்சி வாழுங்கள், கடவுளுக்கு உகந்ததை செய்யுங்கள் என்று மோயிசன் மக்களுக்கு எல்லோருக்கும் சொல்லுகிறார். நீங்கள் ஒரு காலத்தில் அந்நியராக தானே இருந்தீர்கள், அந்நியரை அன்பு செய்யுங்கள், வணங்கா கழுத்துடைய மக்களாக இராதீர்கள். இந்த வார்த்தையெல்லாம் ஒரு அசாதாரண வார்த்தை, ஸ்டிஃப் நெக்ட் பீப்புள் ஆங்கிலத்தில் சொல்வார்கள். வணங்கா கழுத்துடைய மக்களாக இல்லாமல் கடவுளுக்கு பணிந்து அஞ்சி பிறரோடு அன்போடு வாழுங்கள். இதெல்லாம் இன்றைய நாளுடைய செய்தி நாம் எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் நாம் பண்பட்டு பக்குவப்பட்டு பதப்படுத்தப்பட்டு நாம் வாழ இறைவனுடைய அருளையும் ஆசீர்வாதம் கேட்போம். விண்ணகமே தாய்நாடு என்ற சிந்தனைகளை முன்வைத்து ஆண்டவருக்கு இணைந்த வாழ்வு இனிமையான வாழ்வாக மாறு திருப்பலி ஜெபிப்போம். இந்த நாள் இனிய நாளாக கடவுள் நம்மை மாற்றுவாராக.